சஷ்மிதாக்கு நம்பூர் சாக்லேட் மாதிரி இது பிடிக்கலைங்க. இதான் நம்பூர் சாக்லேட்டாக இருந்தால் எந்நேரம் காலி பண்ணியிருப்பா. இது யோசிச்சு யோசிச்சு சாப்பிட்றாப்பா, சாப்பிட்லாமா வேணாமா? சஸ்மிதா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? அச்சோ. நல்லா இல்லையா? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? சரி விடு, நம்ம நம்ம பிராண்டே வாங்கிக்கலாம். மஞ்சி வாங்கிக்கலாம், சாப்பிட்லாமா? நமக்கு இதெல்லாம் வேணாம் தானே இந்த சாக்லேட்லாம். இங்கே பாருங்கள், இது யூகே சாக்லேட்டு ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தாங்க. ம் நமக்கு நம்பூர் சாக்லேட்டே போதும் சுஸ்மிதா. மஞ்சி பர்க்கு இதே சாப்பிட்டுக்கலாம். சுஸ்மிதா நல்லா இல்லையா? நல்லா இல்லையா? சரி சாமி, நல்லா இல்லையா? சரி, நம்ம வேறு சாக்லேட் வாங்கிக்கலாம். சரி கொடுத்துரு அப்பனா, கொடு, நம்ம போய் வேறு சாக்லேட் வாங்கிட்டு வந்துடலாம். கொடுத்துட்டு. சரி சாமி, நம்ம வாங்கிக்கலாம். சுஸ்மிதா இந்த சாக்லேட் நல்லா இருக்கா? ம் நம்பூர் சாக்லேட் ரெண்டு வச்சிருக்கடே. அம்மாக்கு. ம் சரி, நீ சாப்பிட்டு வரேன். நம்பூர் சாக்லேட் பாருங்க எப்படி சாப்பிட்ற சஸ்மிதா குட்டி. ஃபாரின் சாக்லேட்லாம் வேணாமா. ம்.